அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வாரத்தோட முதல் நாள். இந்த வாரத்தோட பலன்கள் ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கு, வீடியோவும் பா போட்டிருக்கு. அதை பார்த்து பலனடைகிறது நல்லது. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்நாளை வந்து ஆரம்பமே மண்டே அப்படின்னும் போது சூப்பராக ஆரம்பிங்க. ஏன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரும்பியும் வந்து வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறீங்க. ஸோ க கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்தையும் பார்த்து செய்கிறது நல்லது. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இந்த சேனலை உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் போடுற ஷார்ட்ஸ் எல்லாமே வரும். எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ பஞ்சாங்கம் அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை சது சதுர்தசி திதி பகல் பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பௌர்ணமி ஆரம்பிச்சிடுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் காலையில் ஆறு பன்னெண்டுக்கே முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு நாள் முழ முழுக்க உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க அமிர்த யோகமாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து ஐம்பத்தைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. அதாவது ராகு காலத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் காலையில் நேரம் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு இருபத்தெட்டுலேருந்து எட்டு ஐம்பத்தேழு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் பத்து இருபத்தேழுலேருந்து பன்னெண்டு பதினொன்று ஐம்பத்தேழு வரைக்கும் இருக்குது. குளிகை பகல் ஒன்று இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது. இப்போ சதுர்தசி திதியில் பல் சீரமைக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பயணம் போகிறது, சுக்லபட்சத்தில் மட்டும், அதாவது வளர்பிறையில் திருமணம் செய்யறதுக்கு ஏற்றதும் நல்ல காரியங்கள் செய்யறதுக்கும் ஏற்ற ஒரு திதியாக தான் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன புரட்டாசி மாதம் நிறைய பேர் சுப காரியங்கள் செய்யறது கிடையாது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆக்கம், ரிஷப ராசிக்கு நேர்மை, மிதுன ராசிக்கு நம்பிக்கை, கடக ராசிக்கு நலம், சிம்ம ராசிக்கு சினம், கன்னி ராசிக்கு சிரமம், துலாம் ராசிக்கு கருணை, விருச்சிக ராசிக்கு நலம், தனுசு ராசிக்கு பாசம், மகர ராசிக்கு சோர்வு, கும்ப ராசிக்கு விவேகம், மீன ராசிக்கு மகிழ்ச்சி. நாளை வந்து பொறுமையாக அழகாக ஆரம்பம், வாரத்தோட ஆரம்பம் பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆரம்பிக்கிறது ரொம்பவே. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா, ரா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி ஒரு வாரம் நாலு நாள் லீவில் இருந்து இன்றைக்கி கொஞ்சம் அசதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மனநிலை இருக்குது. காலையிலேயே உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை உங்களுக்கு உற்சாகமாகவும் பலனுள்ளதாகவும் கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியம். எதிர்பாராத பிரச்சனைகள் நிறைய இருக்கும். கொஞ்சம் வழக்கமான வேலைகளையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காதீங்க. ஆன்மீகத்தில் ஏதாவது ஈடுபாடு இருந்ததுன்னா அது கொஞ்சம் நல்ல பலன் அளிக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு நெகட்டிவாக இருக்குது. மனசில் ஏதோ ஒரு பயம் இருக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை நேரத்தில் முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு நேரத்தில் முடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் சுமூகமாக போகும். வேலைகளில் எதுவும் நிலுவையில் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத பழைய குடும்ப பிரச்சனைலாம் பேசி தொணக்கூட விவாதிக்கிற மாதிரி இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவீங்கன்னா நல்லது. அதை விவாதமாக பண்ணிங்கன்னா பிரச்சனை இன்னும் பெருசாக தான் போக வாய்ப்பு இருக்குது. துணையை கூட அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக பணம் கூடுதலான செலவுகளை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீடுக்காக வீட்டுக்காக அதிக அளவில் செலவு பண்ண வேண்டியதும் இருக்கும். செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள் மற்றும் பற்களில் பாதிப்பு ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் மொத்தத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் செங்கல், அதாவது சிவப்பு கலர். அதிர்ஷ்டமான நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தங்கையாக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மெஷ் ரிஷபராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட ஆற்றலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளில் நீங்கள் திட்டமிட்டு நீங்களே முடிவு பண்ணி அதை அடையிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுமூகமாக சந்தோஷமும் இன்றைக்கி குடும்பத்துக்குள்ளே நல்லாவே இருக்குது. எதிர்பாராத தனவரவுகள் ரொம்பவே திருப்தியாக இருக்கும். வரவுகள் இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் நிலவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். லாபம் அதிகமாக தொழிலில் இருக்கிறது மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். நாள் முழுக்க உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை கடினமாக செஞ்சு நல்ல ஒரு கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு புத்திசாலித்தனமாக சமயோஜித புத்திக்கு பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பக்காவாக ஹேண்டில் பண்ணுவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்லுறவு, தனக்கூட வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா மகிழ்ச்சி அதிகமாகும். சில விஷயங்களை மனசு விட்டு பேசவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் வாய் நாள் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. அதுவும் தேவையின் போது கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி பங்கு வர்த்தகத்தில் உங்களுக்கு லாபம் வர வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு எதிர்பாராத தனவரவு இருக்குது. அது ரொம்பவே சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உற்சாகமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டமான நேரம் காலை மாலை மூணு மணிலேருந்து நாலு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மாமாவாக இருக்குது. நாளை ஜாலியாக மகிழ்ச்சியாக உற்சாகமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் தயக்கம் இல்லாமல் உங்ககிட்ட உங்களோட புத்திசாலித்தனம் உதவும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு உங்களோட பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தனாலும் நீங்கள் அடையக்கூடிய முயற்சிகள்லையோ இல்லைன்னா பலன்களை அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. தொழிலையும் வேலையிலையும் முன்னேற்றம் இருக்குது. வரவு நல்லா இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளுக்கு பேச்சுவார்த்தை நடக்கும். முன்னேற்றத்துக்கும் குறையில்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. தனக்கூட நல்ல ஒரு மனசு விட்டு பேசுகிறதும், தொழில் வளர்ச்சிக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இருக்கிறதும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலையில் நல்ல பேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். வேலை விஷயமா பயணம் இருக்குது. பயணம் மூலியமாக அனுகூலமான பலன்களும் முன்னேற்றமும் காணப்படுது. அது எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியாக சகஜமாக நடந்துக்குவீங்க. அவங்களோட இத் இதயத்தில் இடம் பிடிக்கிற மாதிரி நீங்கள் இன்றைக்கி செய்கிற செயல்கள் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லாவே இருக்குது. பரஸ்பர புரிதலும் பரஸ்பர மரியாதையும் இன்றைக்கி பகிர்ந்துக்கிட்டு நாளை ஜாலியாக கொண்டாடலாம். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு அதிகமாக தான் இருக்குது. உங்களோட முயற்சிகள் மூலிமா அதிக பண வரவை பெறக்கூடிய நாளாக இருக்கும். முன்னேற்றங்கள் நல்லா இருக்குது. வளர்ச்சிகள் நல்லா இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை பொறுத்தளவுக்கு பண விஷயத்தில் சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகளும் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான ஓய்வு எடுத்தீங்கன்னா நல்லாவே இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்டமான நேரம் காலை பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அண்ணன். நாளை வந்து மிதுன ராசிக்காரங்க ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஆன்மீக நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதும், இல்லைன்னா வந்து வெளியில் போகிறதுக்கு உண்டான விஷயங்கள் செஞ்சாலும் நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க, பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பதட்டம் இன்னைக்கு உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால சில செலவுகளும் கட்டுப்படுத்த முடியாது. குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத சின்ன சின்ன சச்சரவுகள் எல்லாம் பசங்களால் வீண் பிரச்சனைகளை சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையிலையும் சரி கவனமாக இருக்க வேண்டியதும், பண விஷயத்துலையும் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதட்டமான நிலைமை இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை அனுசரித்து போகிறதும், கூட வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் நல்லது. நாள் முழுக்க கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. ஒ நிறைய வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை இருக்குது. பசங்களால் வீண் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் தனக்கூட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். அமைதியான போக்கை மேற்கொள்கிறது நல்லது. அனுசரிச்சுட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பண வரவு இருக்குது. அதே மாதிரி செலவுகள் அதிகமாக இருக்குது. உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா விஷ் சம்மந்தமாக பணம் சம்மந்தமான எந்த ஒரு சூழ்நிலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அது வீண் செலவுகளாக இருந்தாலும் சரி, வீண் இழப்பாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகைகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான நேரம் பகல் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அம்மாவா இருக்குது. நாளை வந்து பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு உங்களுக்கு அமைதியும் கட்டுப்பாடும் அவசியமாக தேவைப்படுது. ஏன்னா ரொம்பவே மனசில் குழப்பமும் கலக்கமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். ம மனசை அமைதியாக வச்சுக்க யோகா செய்யுங்க, இல்லைன்னா சாமி பாட்டு கேளுங்க. அப் அதுவும் முடியலன்னா வெளியில் எங்கேயாவது பாட்டு இசை கேட்கறது, இல்லைன்னா சினிமாவுக்கு போகிறது, அந்த மாதிரி போகிறது நல்லது. நண்பர்கள் கூட முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வாக்குவாதங்களை அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தவிர்த்துருங்க. புதிய நபர்கள் கூட பேசும்போது ரொம்பவே கவனம். வேலையில் ரொம்பவே கவனமாக செய்யுங்க. பண விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. நாளை வந்து பொறுமையும் நிதானமும் ரொம்பவே அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிக பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டிய நாளாக இருக்கும். அது உங்களோட பிரச்சனைகளும் வேலைகள் நிலுவையில் நிற்கவும் வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு வேலைகளை செய்யுங்க. வேலை நிலுவையில் நின்னீங்கன்னா மேலதிகாரிகளோட அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. வீண் பிரச்சனைகளை கிளப்பாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய நாள். உறவில் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அதனால் பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்படி முடியலன்னா அமைதியாக ஒதுங்கி போயிட்டீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் திட்டமிட்டு செலவுகளை கையாளுங்க. இல்லைனா வீண் விரயங்களோ வீண் பண இழப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது கவனம். அதே நேரத்தில் பணத்தை கையாளும் போதும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சரியாக இல்லை, மந்தமாக இருக்கீங்க. கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட நேரம் மாலை நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அப்பாவாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. நாள் உங்களுக்கு உற்சாகமாகவும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் குறையில்லாத நாளாக தான் இருக்குது. நீங்கள் எதிர்கால வளர்ச்சி நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு நாள். உங்களோட செயல்பாடு, திட்டமிட்டு தொழில் சார்ந்த அணுகுமுறை பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் பின் விளைவுகள் நல்ல ஒரு அனுகூலமான பலனை தரும். குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் நிலவக்கூடிய நாளாக இருக்குது. வளர்ச்சிகள் நல்லா இருக்குது. வேலையிலையும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பணவரவு நல்லா இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் கிடையாது. கன்னிராசிக்கு வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. தொணக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ப பேரும் புகழும் பெறக்கூடிய நாள். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகளை எல்லாரும் அதிசயமாக பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக உங்களோட செயல்பாடு இருக்கும். உங்களோட செயல்திறன் நல்ல ஒரு பளிச்சிடவும் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தவும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அன்பாக பேசி பழகுவீங்க. நல்லிணக்கம் நல்லாவே இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உற்சாகத்துக்கு குறை இல்லை. சந்தோஷமாக வெளியே போகலாம். ஜாலியாக மகிழ்ச்சியாக இன்றைக்கி துணை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எதிர்கால நிகழ்ச்சியை நினச்சி முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக தான் இருக்குது. உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தத்துக்கு சேமிப்பு நிலைமை சிறப்பாக இருக்கும். முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பணத்தை வந்து அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சிறந்த த தேக ஆரோக்கியத்தை பராமரிக்கிறக்கூடிய நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிகள் நல்லா தான் இருக்கும். கவலை இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்டமான நேரம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரி. நாளை வந்து சிறப்பாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் உங்கள் கதவு தட்டுற மாதிரி இருக்குது. எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத தனவரவுகள், நன்மைகள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சது ஒன்று, நடந்தது ஒன்றா இருக்கும். பலன் நல்ல ஒரு அனுகூலமானது தான் இருக்குது. வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு சந்தோஷத்துக்கும் ஏற்ற ஒரு நாள். குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்கள் நல்லாவே இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து அடுத்தவங்களுக்கு பயனுள்ள விதமாக, நீங்கள் உங்களுக்கு பயனுள்ள விதமாக பிளான் பண்ணி கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக்கப்பூர்வமான நாளாக கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம், வளர்ச்சிகள் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. முழுசாக பயன்படுத்திக்கிறது நல்லது. நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோட நாள் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை சிரத்தையோடு செஞ்சு முடித்து நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. வளர்ச்சிக்கும் எதிர்கால முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட வேலை விஷயமா சரி, இல்லை நீங்கள் வந்து பயணம் போகிற மாதிரி ட்ராவல் போகிறத பற்றி யோ பேசுவீங்க. முழுமையாக திட்டமிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் சிறப்பான நேரத்தை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். ச இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கணிசமான தொகை கையில் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப நலத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பயனுள்ள செலவுகள்ங்கிறனால திருப்தியாகவே உங்களோட நாளை கொண்டு போவீங்க. எந்த ஒரு பாதிப்போ பிரச்சனையோ இருக்காது. சேமிப்பும் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மகிழ்ச்சியான நாளாகவே இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட நேரம் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மனைவியாக இருக்குது. நாளை வந்து பயனுள்ள வகையில் திட்டமிட்டு கொண்டு போங்க. மகிழ்ச்சியாகவே இருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட கொஞ்சம் யோசனைகள், சிந்தனைகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பதட்டமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்கும். சில சௌகரியங்களெல்லாம் அனுபவிக்க முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இழந்தாலும் அதை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பொறுமையாக கையாளுங்க. பெற்றோரோடையும் சரி, பசங்களோடையும் சரி, தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன விஷயங்கள் தடைகள் இருக்கத்தான் செய்யும். ம மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது, வெளியில் போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்ய வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். உங்களுக்கு வேலையில் கெட்ட பேர் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. பேர் கெடாமல் பார்த்துக்கிறதும் வளர்ச்சி கெடுக்காமல் பார்த்துக்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உணர்ச்சி வசப்படுற மனநிலையில் இருப்பீங்க. உங்கள் தொணக்கூட அது கோபமாகவும் எரிச்சலாகவும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படுற வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. தொணக்கிட்ட மட்டும் ரொம்பவே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவும் ரெண்டும் இருக்குது. ம மதிப்பு மிக்க பொருட்களை பத்திரமா வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் ரொம்பவே கவனம். செரிமான சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதிகமான நீரை பருகுங்க. சரியான நேரத்தில் சாப்பிட்றது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு, அதிர்ஷ்டமான நேரம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு நண்பராக இருக்காங்க. நாளை வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் க பிரச்சனைகள் இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத மனசுல பயம் அதிகமாக இருக்கிறனால எல்லா விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களில் இழக்க வேண்டிய நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேளுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குடும்பத்தோட சில விஷயங்களை கலந்து பேசுங்க. வாக்குவாதங்கள் விவாதங்கள் இல்லாமல் பொறுமையாக உங்களோட கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள். அடுத்தவங்களோட கருத்துக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. அது கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. வேலையில் பேர் கெட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. உறவில் ஸ்திரமான தன்மை கிடையாது. அது நல்லிணக்கம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட மனசு விட்டு பேசுங்க. அவங்களோட கருத்துக்கு முக் முன்னுரிமை முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பணமோ பொருளோ இன்னைக்கு தொலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக பணத்தை கையாளுங்க. எந்த ஒரு வீண் விரயமும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகைகள், பானங்கள் எதுவும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் தங்கம் பொன்னிறமாக இருக்குது. அதிர்ஷ்டமான நேரம் மாலை இரண்டு மணிலேருந்து மூணு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பெரியம்மா. நாளை வந்து பொறுமையாக கொண்டு போங்க. பதட்டமே இருக்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் சந்தோஷமும் நல்ல ஒரு உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபடுறது ரொம்பவே வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. நல்ல ஒரு மனசை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது.
வரவும் சரி, எதிர்பாராத தனவரவு இருக்குது. நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மனசுக்கு நிறைவான நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வளர்ச்சிகள் நல்லாவே இருக்கிறதுனால நாள் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். செய்கிற ப செயல்கள், காரியங்கள் உங்களோட சுறுசுறுப்பும் உங்களோட உறுதி காரணமாக நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதிகமான வேலைகளை மகிழ்ச்சிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட அற்பம் அன் வேலைகளை அர்ப்பணித்து செய்கிற விஷயங்கள் ரொம்பவே அங்கீகாரமும் பாராட்டும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். புதிய வேலை வாய்ப்போ இல்லைன்னா பு இருக்கிற வேலையில் பதவி உயர்வுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையான நாளாக தான் போகும். உறவில் புத்துணர்ச்சி காணப்படக்கூடிய ஒரு நாள். வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்குது. எதிர்கால பசங்களோட நலன் கருதி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். முதலீடுகள் செஞ்சு நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். சேமிப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். நீங்கள் தேக ஆரோக்கியத்தை சிறந்த முறையில் பராமரிப்பீங்க. உற்சாகமும் மகிழ்ச்சியும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட நிறம் நேரம் காலை ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அப்பாவாக இருக்காங்க. நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு தினசரி செயல்களை செய்கிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். யதார்த்தமாக எல்லா விஷயத்தையும் எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். பெரிய அளவில் எதையும் எதிர்பார்க்காம நாளை கொண்டு போங்க. எதிர்பார்த்தா ஏமாற்றம் தான் மிஞ்சும். நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. எல்லாமே ஈஸியாக நடந்துரும்லாம் ப பிளான் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் காலையிலேயே முறையாக திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. இது வேலையிலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி செய்யக்கூடிய ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக செலவுகளும் அதிகமாக இருக்கும். கவனம். உங்களோட வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தடை தாமதங்கள் நிறையவே இருக்குது. உங்களுக்கு மனசில் இருக்கிற பய உணர்வும் பதட்டமும் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் இல்லாமல் வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகிற சூழ்நிலைகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு நடந்துக்கிற மாதிரி இருக்கும். இது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். மு உறவில் நல்லிணக்கத்து காணத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சந்தோஷமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டாலும் அப்படியே ஒதுங்கிடுங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தைகளால் பிரச்சனைகள் பெருசாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆரோக்கியத்துக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதிகம் அதுவும் எதிர்பாராத செலவு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே பதட்டத்தை உள்ளாக்குற மாதிரி இருக்கும். ஸோ காலையிலேருந்தே பணத்தை கவனமாக ச கையாள வேண்டியது அவசியம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்ளுங்க, ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நீலம், அதிர்ஷ்டமான நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு சகோதரன். நாளை வந்து பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி என்ன மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் கலவையான நாளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் பொறுமையும் நிதானமும் அவசியம். உங்ககிட்ட பதட்டமான உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களை பெருசாக வெற்றியை எதிர்பார்க்காதீங்க. நாளை வந்து கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதங்கிற மாதிரி கொண்டு போனீங்கன்னா நல்லது. பிரச்சனைகள் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள பணப்பற்றாக்குறை மனசுக்குள்ள வருத்தத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தும். பணத்தால் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பேசும்போதையும் சரி, கூட இருக்கிறவங்களையும் பேசும்போதும் ரொம்பவே கவனம் அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை விரைவாக முடிக்கிறதுக்கு முடியாது. காலையிலேயே ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். வேலை பளு அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி வீட்டில் வீட்டு பிரச்சனைகளும் உங்களோட கலக்கத்தில் வச்சுருக்கு. அது வேலைகளில் தவறுகள் செய்ய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையான நேரம்லாம் எதுவும் கிடையாது. பெருசாக எதிர்பார்க்காதீங்க. உங்களோட பணப்பற்றாக்குறை பிரச்சனை, பணம் சம்பந்தமான விஷயத்த தொணக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் காட்டக்கூடிய நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்கும். வியாபாரத்துலேயும் சரி லாபம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிங்க. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஆற்றல் கம்மியாக இருக்குது. பதட்டமும் பாது பாதுகாப்பு இல்லாத உணர்வும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட நேரம் காலை மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மாமியாக இருக்காங்க. நாளை வந்து பொறுமையாக கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சேனலை திரும்ப திரும்ப ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நன்றி. முடிந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு அலோவ் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இதே மாதிரி சில புதிய விஷயங்களை இப்போ வார ராசி பலன் சொல்கிறது, உறவுகள், கர்மா, பல விஷயங்கள் எதுவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள். யாரும் வந்து கமெண்ட்டே யூஸ் பண்ணுறதில்ல. ஏதோ ராசி பலன் பார்க்குறீங்க, போய்கிட்டே இருக்கீங்க. அட்லீஸ்ட் உங்கள் ராசியாவது கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ராசி அதிகமாக பார்க்குதுன்னு பார்த்துட்டு அந்த ராசிக்கு உண்டான பலன்களை, அந்த ராசிக்கு என்ன செய்யலாம்ங்கிறத நாங்கள் முடிவு பண்ணி பண்ணலாம். அதுக்கு உண்டான பலன்களையும் நிறைய ரிசர்ச்சோ அனாலிசிஸோ பண்ணி அது எப்படி போகுன்றதை எங்களால் க கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தொடர் பார்க்கறதுக்கு ரொம்பவும் நன்றி. வணக்கம்.